அன்பிற்குரியவர்களே, மனிதர்களை செவ்வனே வழிநடத்தக்கூடிய மார்க்கமான இஸ்லாம் ஒவ்வொரு தனி மனிதனையும் செம்மைப்படுத்தி ஒருவர் மற்றவரோடு எப்படி பழக வேண்டும், உறவாட வேண்டும் என்பதை வணக்கமாக தொகுத்து தந்தது இஸ்லாம். குறிப்பாக தனிமரம் தோப்பாகாது என்பார்கள். இந்த பழமொழி ஒரு முஸ்லிமுக்கு 100% பொருந்தும். ஒவ்வொரு தனி மனிதனையும் இஸ்லாம் எப்படி சமூகத்தோடு உறவாடச் சொல்கிறது என்றால், நீங்கள் இஸ்லாமிய வணக்க வழிபாடுகளை எடுத்து பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும். தனியாக தொழுவதை இஸ்லாம் ஆதரிக்கிறது இல்லை. பெரும்பாலும் ஜமாஅத்தாக தொழுங்கள். அப்படி தொழும்போதும் கூட எப்படி தொழ வேண்டும்? ஒருவரும் ஒருவரும் உரசியவாறு, இன்னொருவர் இன்னொருவரை தொட்டவாறு, இடைவெளி இல்லாமல் ஒருவருடைய தோளும் இணைந்து காலும் இணைந்து நின்று தொழ சொல்கிறது. அதுபோல வாரத்துக்கு ஒரு நாள் ஜுமுஆ என்ற வார்த்தையே சேர்தல், கூட்டு சேர்தல், பன்மையான வார்த்தை ஜம் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. ஆக வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயமாக நீங்கள் கூடி களைய வேண்டும். இப்படி ஒரு ஒரு மனிதனும் சமூகத்தோடு உறவாடக்கூடிய வாசலை எல்லாம் திறந்து எந்த மனிதனும் தனித்து இருக்கக்கூடாது. தனித்து என்றால் என்ன? தனிமையில் இருக்கிறது அப்படி இல்லை. தன்னுடைய குடும்பம் தான் என்று தனியாக சமூகத்தோடு உறவாடாமல் இருந்துவிடக் கூடாது என்று ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் உள்ள உறவையை இஸ்லாம் அப்படி சொல்கிறது. கூடுதலாக இன்னமல் முஃமினூன இஹ்வா ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன். இறை நம்பிக்கை கொண்ட அனைவரும் சகோதரர்கள். அவர் இரத்த உறவல்ல, அவர் பிறந்ததோ எங்கோ, நான் வளர்ந்தது எங்கோ என்று இருப்பினும் கூட அவர் இறை நம்பிக்கையாளர் என்ற ஒன்று உனக்கு உறவாக்கி விடுகிறது. ஆக குர்ஆன் சொல்கிறது, இன்னமல் முஃமினூன இஹ்வா, இறை நம்பிக்கையாளர் அனைவரும் சகோதரர்கள். இறை நம்பிக்கையோடு பேசும் பொழுது இப்படி வருகிறது. ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், ஃபஅஸ்லிஹு என்றால் உறவாக்கி வையுங்கள், சீராக்கி வையுங்கள் என்று அதற்கு பொருள். குர்ஆன் சொல்கிறது, உங்கள் சகோதரர்கள் மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள், உறவை ஏற்படுத்துங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல நீங்க குர்ஆனுடைய வசனங்களை எவ்வளவு விரிவுரையாளர் என்ற பெயரில் நாங்கள் பயான் செய்தாலுமே தயவு செய்து பல வேளைகளிலே ஒற்றை வரிகளை எடுத்து பிரித்து பாருங்கள்.
ஒவ்வொருவரது அறிவுக்கும் வேறு விதமான விளக்கங்கள் இஸ்லாம் தரும். நம்ம பயான கேட்கிறோம், பயான கேட்டுட்டோம், நம்ம பயன் பெற்றுட்டோம் அப்படின்னு ஒரு சிறிய திருப்தியை பெரிதாக நினைத்துக் கொள்கிறோம். திருப்தி தான், மாற்று கருத்து அல்ல. ஆனால் நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள், தமிழில் எடுத்து படியுங்கள் ஒவ்வொரு வார்த்தையும். ஏன் எல்லா இடத்திலும் இத்தக்குல்லா அத்தக்குல்லான்னு அல்லாஹ் சொல்ல வேண்டியதுதானே, ஏன் இங்க வைக்கிறான்? நீங்க யோசிப்பீங்கல்ல. எனக்கு தோணு நான் இங்க சொல்லுவேன், அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆனால் நூற்றுக்கணக்கான உங்களது சிந்தனையை 10 நிமிடத்தில் புதைத்து விடாதீர்கள், என்னுடைய வேண்டுகோள். ஆக இந்த இடத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் இதனால் அருள் செய்யப்படுவீர்கள். ஆக ஒரு இறை நம்பிக்கையாளனும் இன்னொரு இறை நம்பிக்கையாளனுக்கும் ஒரு உறவை, ஒரு அன்பை ஏற்படுத்துவதனால் அருள் செய்யப்படுகிறோம். அருள் செய்யப்படுவதின் விளைவு சொர்க்கத்தில் நுழைய வைக்கப்படுவோம், அவ்வளவுதானே. ஹல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், நன்மைக்கு நல்லவற்றுக்கு நன்மை அல்லாது வேறு என்ன கூலி என்று அல்லாஹ் இப்படி அழகாக ஒரு தகப்பன் பேசுவதை போல இங்கே பேசுகிறான். ஹல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், நல்லவற்றிற்கு நல்லதல்லாமல் வேறு என்ன கூலி? ஆக நாம் இறை நம்பிக்கை கொண்டால் நாம் சகோதரர்களாம், சகோதரர்கள் மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்படி என்றால் பிணக்கு ஏற்படும் என்று பொருள். இறை நம்பிக்கையாளன் தான், ஆயினும் கடந்த வாரம் கேட்டது போல சைத்தான் உள்ளே ஓடத்தானே செய்கிறான், அவன் வேலையை பிரித்து வைப்பது தானே. ஆக நம்மிடம் சில பிரிவை, ஏதோ ஒன்றை, ஒரு ஜமாத்துல இருப்போம், ஒற்றை கருத்துல இருப்போம், ஆனா அவரை பார்த்தா எனக்கு பிடிக்காது. சில நாள் எல்லாருக்கும் அனுபவம் உண்டு. ஒருத்தர் யாருன்னே நமக்கு தெரியாது, அவர் பேர் என்ன, அவர் ஊர் எந்த, ஆனா அவரை பார்த்தா நமக்கு பிடிக்காது. என்ன காரணம்? ஒரு காரணம் சொல்ல தெரியாது. இப்படி பல அனுபவம் பல பேருக்கு இருக்கும். எதனால? என்னமோ அவரை பார்த்தாலே எனக்கு, அவருடைய ஆக்டிவிட்டியோட பார்த்தா, அவருடைய பாடி லாங்குவேஜ் பார்த்தா எனக்கு பிடிக்கல. ஏன்? ஆனா பழகி பார்த்தா வேற மாதிரி இருப்பாரு. இப்ப நாமளா ஒரு இடம் போட்டுருவோம். அப்போ இது மாதிரி நீங்கள் இறை நம்பிக்கையாளர் மத்தியிலே பிணக்கு ஏற்பட்டால் சகோதரத்துவத்தை ஏற்படுத்துங்கள். அதுபோல இது இறை நம்பிக்கையாளர் என்ற அந்த வரையறையில் இப்படி ஒரு வார்த்தை குரானில் இருந்து நபிகள் பெருமானார் சொல்கிறார்கள், அல் முஸ்லிமு லில் முஸ்லிமி கல் புன்யான் யஷுத்து பஅதுஹு லிபஅதா. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு ஒரு கட்டிடத்தை போன்றவன், ஒன்று இன்னொரு பகுதிக்கு பலம் சேர்க்கிறது. முஸ்லிமோடு அப்படி ஒரு உறவு கொண்டு வருகிறார்கள். இதையெல்லாம் தாண்டி இரத்த உறவு என்று இருக்கிறது அல்லவா, அது எல்லாவற்றையும் விட ஒருபடி மேல். நீங்க நபிகள் பெருமானாருடைய சூளுரை, புரட்சி உரை எங்கிருந்து ஆரம்பித்தது? 26வது அத்தியாயம் 214வது வசனம். 3 வார்த்தை மட்டும்தான், ஒரு வரிக்கு கூட ஃபுல் கிடையாது, 3 வார்த்தை தான்.
அஷீரத்தக்கல் அக்ரபீன், நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் எச்சரிப்பீராக. ஏன் பிள்ளைகளை பற்றி சொல்லும் பொழுது யா ஐயுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நம்பிக்கை கொண்டோரே உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காத்துக் கொள்ளுங்கள். வக்கூது ஹன்னாசுவல் ஹிஜாரா, அதன் எரிபொருள் மனிதர்களும் கற்களும், அப்படிப்பட்ட கொடூரத்திலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்துக்கொள் என்று வந்த அடுத்த படியில் உன் உறவை வைத்து தடுத்து விடு, எச்சரித்து விடு. வஅன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிப்பீராக. நபிகள் பெருமானார் இந்த கொள்கையை விதைக்க தன்னுடைய குடும்பத்தாரிலிருந்து ஆரம்பித்து உறவினர்களை வைத்து இவ்வளவு வெளிநாட்டவராகிய நம்மவர் வரைக்கும் அந்த விதை தூவப்பட்டது என்றால் ஆரம்பம் உறவினர்களிடமிருந்து அல்லாஹ் ஆரம்பிக்க சொன்னான். அப்படி என்றால் உறவின் பலத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உறவு என்பது மிக மிக கடுமையாக பல நேரங்களில் நமக்கு கோடிட்டு காட்டப்பட்டது. இன்னும் சொல்வதாயின் லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன், மூன்று வார்த்தை தான். உறவை துண்டித்தவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். நான் முன்பு சொன்னது போல நீங்களே விளக்கத்தை தேடிக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான். சொர்க்கம் செல்வதற்குத்தான் தொழுகை, வணக்கம், மற்ற அனைத்து வழிபாடுகளும் செலவினங்களும் நேரத்தோடு சில பொருட்செலவும் செய்கிற இபாதத்தும் இருக்கிறது, ஜக்காத்து போன்ற. இவ்வளவு இருந்தும் சொர்க்கம் செல்ல மாட்டாய் காத்திஉன், உறவை நீ துண்டித்தால் என்றால் உறவின் பலத்தை புரிந்து கொள்ளுங்கள். உறவு என்பது சொர்க்கத்தை நுழைக்க பயன்படுகிறது. அதுபோல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், தீயவர்கள் வழிகேட்டில் செல்பவர்களுடைய பண்பை சொல்லும் பொழுது, இவர்கள் வழிகேட்டில், அல்லாஹ் அந்த குர்ஆனை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் கொசுவையோ அதை விட அற்பமான ஒன்றையோ உதாரணம் சொல்வதற்கு வெட்கப்பட மாட்டான் என்று அல்லாஹ் சொல்கிற அந்த வசனத்தில் 2வது அத்தியாயம் 23வது வசனம், அடுத்து 24வது வசனத்தில் இந்த உதாரணத்தை வச்சு அல்லாஹ் என்னத்த சொல்ல நினைக்கிறான் என்று இந்த வசனத்தை அலட்சியம் செய்பவர்கள் வழிகேட்டில் இருக்கிறார்கள், அவரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விட்டான் என்று சொல்கிற அவர்களது பண்பை சொல்லும் பொழுது, அவர்கள் இப்படி நடந்து கொள்வார்கள் என்று சொல்லும் பொழுது, அவர்கள் அல்லாஹ்வுக்கு செய்த உடன்படிக்கையை மீறுவார்கள். நாம உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஷ்ஹது, உறுதியேற்கிறேன், உறுதியாகிறேன், அல்லாஹ் இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. எத்தனை முறை ஒரு நாளைக்கு சொல்கிறோம், முழு செய்து சொல்கிறோம், தொழுகையில் சொல்கிறோம், இன்ன பிற காரியங்களில் சொல்கிறோம்.
இந்த உடன்படிக்கையை அவர்கள் மீறுவார்கள். நாம் மீறவில்லை, தப்பித்தோம், அதிலிருந்து தப்பித்தோம். அடுத்தது அல்லாஹ் சொல்லும் பொழுது வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி ஐயுசல், இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உறவை அவர்கள் முறித்துக் கொள்கிறார்கள். உலாய்க ஹுமுல் ஹாஷிருன், அவர்கள் நஷ்டவாளிகள். அவர்கள் நஷ்டவாளிகள். எதனால்? அவருடைய பண்பு எப்படி? இந்த உடன்படிக்கையை மீறுவார்கள், உறவை துண்டிப்பார்கள். வேறு எவ்வளவோ இருக்கிறது. ஆயினும் வழிகேட்டில் செல்பவருடைய பண்பு இப்படி போகிறது என்கிறான் அல்லாஹ். அப்படி என்றால் நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். உறவு என்பது, நபிகள் பெருமானார் சொல்கிறார்கள், உறவு என்பது அல்லாஹ்வுடைய அரிசை பிடித்துக் கொண்டு இவ்வாறு கூறும், யார் என்னை இணைத்துக் கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் இணைத்துக் கொள்கிறான், யார் என்னை துண்டித்து விடுகிறாரோ அவரை அல்லாஹ் துண்டித்து விடுகிறான் என்று உறவு கூறும் என்று நபிகளார் சொல்கிறார்கள். சிந்தித்துக் கொள்ளுங்கள், உறவு எவ்வளவு அவசியம். குறிப்பாக இன்றைக்கு நாம் நேரமில்லை நேரமில்லை என்கிறோம். ஒரு நேரம் வரும், உனக்கு நேரமில்லை என்று சொல்லப்படுகின்ற நேரம் வரும். தெரிந்து கொள்ளுங்கள். டைம் இல்லை, ஒரு போன் அடிச்சு விசாரிக்க முடியாது, டைம் இல்லை, சாரி. அந்த அந்த மனப்பான்மைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். வேண்டும் என்று சொல்லவில்லை, ஆயினும் நல்லாக சிந்திக் கொள்ளுங்கள். பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லப்படுகிறது, உனக்கு நேரம் முடிஞ்சிச்சு, இனி உனக்கு டைம் இல்லை. நாம என்ன அதிகமாக புழங்குகிறோமோ அது கடைசியில் புலம்பப்படும். அல்லாஹ்விடத்திலிருந்து சொல்லப்படும், உன்னுடைய நேரம் காலக்கெடு முடிந்து விட்டது, இனி உனக்கு ஒரு துளி நேரம் கூட கிடையாது. அந்த நேரத்துல கொஞ்சம் டைம் கேட்போம் திரும்பி வர்றதுக்கு, அல்லாஹ் கொடுக்க மாட்டான். ஆக நாம இப்பவே சிந்திச்சுக்கணும். உறவுகளோட பேசுறது இல்லை, அவர்கள் நலம் விசாரிக்கிறது இல்லை. குறிப்பாக இந்த இறந்தவர்கள் வீட்டுல போய் பார்த்தா நம்ம புரிஞ்சுக்கலாம், நமக்கு அவரு நல்ல பழக்கம், அவர் நம்மளை தப்பா நினைச்சிருவாரோன்னு. பெரும்பாலும் தப்பா நம்மளை நினைச்சிருவாப்புல, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அவங்க வீட்டுல இருப்பார். ஏன்னா அவர் சமூகத்துல மதிப்பு உள்ளவரா இருப்பாரு, அங்க போய் இருப்பான். இவருடைய நெருங்கிய உறவினரா இருப்பாரு. அவருக்கு என்ன செய்யுது, ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்கு போய் தலையை காட்டி இப்படி வந்துருது. நடக்குதா இல்லையா? என்ன பண்றோம்? உறவுகளுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. உறவுக்கு எந்த அளவிற்கு முக்கியம் கொடுக்கப்பட்டது என்றால், ஒருவேளை நபிகளார் பெண்களே அதிகமாக தர்மம் செய்யுங்கள் என்று நபிகளார் எச்சரிக்கையோடு பேசுகிறார்கள். அப்போது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவருடைய மனைவி, அவர்கள் கேட்டுவிட்டு வீட்டுக்கு சென்று, அல்லாஹ்வின் தூதர் அதிகமாக தர்மம் செய்ய சொன்னார்கள், அப்படி என்றால் என் கணவராகிய உங்களுக்கு நான் தர்மம் செய்யலாமா என்று அல்லாஹ்வின் தூதரிட்ட கேட்டு வாருங்கள் என்று கணவரிடத்திலே சொல்ல, அவர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் சொல்வார், இல்லை நீயே கேட்டு வா என்று சொல்ல, அவர்கள் போய் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வாசல் வரைக்கும் போயிருவாங்க. போனா மரியாதை கலந்த பயம் இருக்கும்.
கேட்கலாமா வேண்டாமா? அதே போல் ஒரு அன்சாரி பெண்ணும் அங்கே இருப்பார். ரெண்டு பேருக்கும் ஒரே கருத்து, கணவனுக்கு தர்மம் செய்யலாமா? உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் வர அவர்களிடம் இப்படி நபிகளாரிடம் நாங்கள் இருவரும் கேட்டோம் என்று சொல்லுங்கள், நாங்கள் யார் என்று சொல்ல வேண்டாம், இரண்டு பெண்கள் கேட்கிறார்கள் என்று சொல்லுங்கள் என்று போய் கேட்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், கணவருக்கு பெண்களுடைய தனி பொருளாதாரத்தை அவருடைய சொத்தில் இருந்து தர்மம் செய்யலாமா என்று இரு பெண்கள் கேட்கிறார்கள், யார் அவர்கள் என்று நபிகளார் வினவி விடுவார்கள். நபிகளாரையும் கேட்க சொல்லத்தானே வேண்டும், சொல்லிவிடுவார். ஒரு அன்சாரி பெண்ணும் ஜைனப் என்கிற ஒரு பெண். ஜைனப் என்றால் யார்? அப்துல்லாஹின் மனைவி, அப்துல்லாஹின் மசூத் மனைவி. அப்படியா என்று நபிகளார் சிரித்து விட்டு அவர்களுக்கு தர்மம் செய்த கூலி, உறவை இணைத்த கூலி என்று இருமடங்கு என்று சொல்லுங்கள் என்று நபிகளார் அவர்களுக்கு நற்செய்தி சொல்லி அனுப்புவார்கள். ஆக இன்னும் நிறைய செய்தி இருக்கிறது. உறவு என்று சொல்வதாக இருந்தால் இன்னும் ஒரு மணி நேரம் சொன்னாலும் போதிய அளவுக்கு சொல்ல முடியாது. சொன்னதில் என்ன கருத்து நாம் எடுக்க முடியும்? சிந்தியுங்கள், அவ்வளவுதான். இவ்வளவு இருக்கிறது. இதில் நாம் எவ்வளவு நாம் யோசிக்க போகிறோம், எடுத்து பார்க்க போகிறோம் என்று இன்னும் நிறைய உறவை பற்றி நிறைய இருக்கிறது. மன்கான யௌமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறாரோ, நம்பிக்கையை கொண்டு அல்லாஹ் வைக்கிறான் பாருங்க. யார் அல்லாஹ்வை மறுமை நாளையும் நம்புகிறாரோ ஃபல் யஸில் ரஹிமஹு, தன்னுடைய உறவை அவர் இணைத்துக் கொள்ளட்டும் என்கிறார். அப்படி என்றால் நிறைய உறவு இருக்கிறது. தாய், தகப்பன், பிள்ளை, மனைவி, அவர்களுடைய உறவு, மாமியார் வீட்டு உறவு, இன்னும் நிறைய உறவு வகைகள் உண்டு. அவைகளை எல்லாம் எப்படி அணுக வேண்டும், இந்த உறவுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று நாம் சுருங்க சொன்னால், உறவை துண்டித்தால், இன்னும் இறுதியாக ஒன்றை சொல்கிறேன். நம்மள்ட்டெல்லாம் ஒரு பழக்கம் உண்டு, மரியாதை கொடுத்தா மரியாதை, பேசுனா பேச்சு. இது பெரும்பாலும் நிறைய பேர் இது சுயமரியாதையா இருக்கணும்னா விளக்கெல்லாம் கொடுப்பாங்க. அது என்ன விளக்கமா இருக்கட்டும், நீங்க இந்த விளக்கத்தை யோசிங்க, ஒவ்வொருவரும் யோசிங்க. லைசல் வாசிலு பில் முகாஃபி. இறுதியாக உறவுக்கு நான் சொல்கிற எனக்கு தெரிந்த தகவல், லைசல் வாசிலு பில் முகாஃபி, பதிலுக்கு பதில் உறவாடுபவர் உறவாடுபவர் அல்ல. அவன் பேசுறான், நான் பேசுறேன், எனக்குன்னு மான மரியாதை இருக்கு, என்ன வேணாலும் விளக்கம் உள்ள வச்சுக்கோங்க, அவரவர் பிரியம். லைசல் வாசிலு பில் முகாஃபி, பதிலுக்கு பதில் உறவாடுபவர் உறவாடுபவர் அல்ல. வலாக்கின்னல் வாசில் அல்லதி, மாறாக உறவாடுபவர் என்றால் யார் தெரியுமா? இதா கத்தஅத் ரஹிமஹு வ ஸலஹா, தன்னுடைய உறவு தன்னை முறித்தாலும் இவர் போய் உறவாடுகிறாரே, அவர்தான் உறவாடுபவர், இவர்தான் சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ் என்று உறவு மூலமாக கேட்க தகுதியுடையவர்.
நபிகள் நாயகத்திடம் ஒரு விடவிருந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு சில உறவினர் உண்டு, நான் அவர்களோடு உறவாட நினைக்கிறேன், அவர்களோ என்னை துண்டிக்கிறார்கள். நான் அவர்களுடன் கனிவாக நடக்கிறேன், அவர்கள் கடுமையாக நடக்கிறார்கள். நான் அவர்களோடு அன்பு பாராட்ட நினைக்கிறேன், அவர்கள் வெறுப்பையே விதைக்கிறார்கள் என்று சொன்ன மாத்திரத்தில் நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், நீ சொல்வதில் உண்மையாக இருந்தால் நீ அவர்களை சுடு சாம்பலை உண்ணச் செய்கிறாய். அதனால நீ அப்படியே இரு. அப்படியே இறக்கி விட்டுறாத, அப்படியே விட்டுட்டு அப்படிலாம் இல்ல. நீ அப்படி உன் பண்பு அப்படியே வச்சுக்கோ என்று அல்லாஹ் தூதர் அவர்கள் ரொம்ப மான மரியாதை விட்டுட்டு போ, அப்படியெல்லாம் நம்மெல்லாம் எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க, ஓகே நீ சுடு சாம்பல் தான் செய்ய வச்சிருக்க ஒழிய நீ ஒன்னும் தாழ்ந்து போயிடல என்று அவரை ஆமோதிக்கிறார்கள். ஆக உறவு என்பது நாம் இணைக்கப்படும் எவ்வளவு வேகமான வாழ்க்கையில் நாம் வாழ்ந்தாலும் உறவை துண்டித்து விட வேண்டாம், அது போக அலட்சியம் செய்யவும் வேண்டாம். உறவோடு நபிகள் பெருமானார் அவருடைய மனைவி இறந்த போதும் அவருடைய நண்பர்களுக்கெல்லாம் கூட ஏதேனும் பொருள் கொடுப்பதாக இருந்தால் மனைவி நண்பர் உட்பட அவர்கள் உறவை இணைத்து வாழ்ந்தார்கள் என்றால் நாம் நம்முடைய உறவுக்கு எவ்வளவு தூரம் நாம் மதிப்பளிக்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உறவை பேணுதலில் அல்லாஹ் நமக்கு கூடுதலாக கவனத்தை செலுத்த வைத்து அதன் மூலமாக நன்மைகளை அடையும் பாக்கியத்தை தந்தருள்வானாக.